அதெல்லாம் ஏன் பற்றி பேசிக்கிட்டு. சரி ஓகே, வினோத் அண்ணன் வீட்டுக்கு வந்தேன். இன்றைக்கி டீ நிறைய டீ கொடுத்தாங்க ஒரு பெரிய கிளாஸில்.
ம்.
பெரிய கிளாஸில் கொடுத்தது இல்லாமல் சர்க்கரை அதிகமாக கொட்டி கொடுத்தாங்க.
ம். நீங்கள் கேட்டனால தானே குறை.
அதனால் குடிச்சிக்கிட்டே இருந்தேன். வினோத் அண்ணன் வீட்டுக்கு வந்து போயிடலாம் தான் நினச்சேன். உடனே sugar அதிகமாக இருந்தோடனே திடீர்னு ஒரு யோசனை, இந்த சுகரால் என்னென்ன வந்து ஒரு தீமைகள் வருதுன்னு அப்படின்ட்டு நம்மளுடைய வியூவர்ஸ் வினோத் அண்ணன் கேட்டார்.
ம்.
அதனால் வியூவர்ஸ் தானே, நம்மளாம் வியூவர்ஸ் தான், என்னாலே ரெண்டு வியூஸ் வருது. ஆ சரி ஓகே, வினோத் அண்ணன் கேட்டாங்க. அதனால் சுகரில் இருக்கிற தீமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி தானே?
ம் அப்படிதான்.
ஆ ஓகே. உங்களுக்கு என்னென்ன இப்போ இருக்குது?
எனக்கு வந்து லைட்டாக கிறுகிறுன்னு சுற்றுது, கை கால்லாம் நடுங்குது, அவ்வளோதான்.
தலை கிறுகிறுன்னு சுற்றுது, அப்புறம் அப்புறம் அவ்வளோதான். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இந்த ஒயிட் சுகர், சுகர்னால் எந்த சுகர்னு தெளிவாக சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டில் எப்பயுமே ஒயிட் சுகர் தான் இருக்குது.
ஒயிட் சுகர் தான் உங்கள் வீட்டில் கொடுத்தாங்க. ஆமாம், எப்பயுமே வா அதோடய விளைவுகளை சொல்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் மாறுங்களா இல்லை நம்மளுடைய தமிழ் பாரம்பரியமான அந்த சர்க்கரைக்கு மாறுங்களா? அதனால் நம்ம தமிழர்களோட பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு, வெல்லம், கருப்பட்டி, தேன், இது நாலு.
ம். ம். ம்.
இன்னொன்று மறந்துட்டேன், அது என்னன்னு தெரியல. தயவு செஞ்சு வியூவர்ஸ் எல்லாம் திட்டாதீங்க, ஞாபகத்தில் இருக்கிற வரையும் சொல்லிட்டேன். அதுதான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த காலத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சுகர்லாம் வராது. ஏன்னா அதை சாப்பிட்டு நல்லா இரும்பு மாதிரி வேலை பார்த்தாங்க, சத்தாக சாப்பிட்டாங்க, அதனால் எதுவும் வரல. இப்போ வந்து நம்ம தெரிஞ்சே ஒயிட் சுகர் வந்து கெடுதல்னு தெரிஞ்சே அதை சாப்பிட்டுட்ருக்கோம். ஒயிட் சுகரில் என்னென்ன கெடுதல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு, அதாவது இந்த வயிற்றுல இரைப்பை அண்டு குடல் அண்டு அல்சர் வர்றதுக்கு ஒரு மறைமுகமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இது யாருக்குமே தெரியாது. அதனால் ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. நான் சின்ன வயசில் லட்டுக்கு ஆசைப்பட்டு, அப்புறம் பிற்காலத்தில் துட்டுக்கு ஆசைப்பட்டு, அதுக்கப்புறம் பெட்டுக்கு ஆசைப்படுவீங்க. அதனால் அப்போ என்ன பண்ணுறேன், ஒயிட் சுகர் கம்மி பண்ணிங்க.
வாட்ச ரைமிங்கயா, ஜோராக கை தட்டுங்க எல்லாரும்.
இவர் சொல்லி கொடுத்த டைலாக் என்ன பேர் சொல்லிட்டாரு, அதை எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி உங்களோட ஒப்பிச்சிட்டு என்னது கொப்பளிச்சிக்கிட்டு இருக்கேன், சி ஒப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, கோவப்படாதீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கல்லீரல் கணையம் வந்து அதில் இருக்கிற செல்லுகள் வந்து செல்கள் வந்து ஃபால்ட் ஆகிறது வந்து இந்த ஒயிட் சுகரால். பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் ஒயிட் சுகர் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாதான். அதில் இருக்கிற சல்ஃபோரிக் டை ஆக்சைடு அது வந்து ஒயிட் சுகரில் இருக்கிற கெமிக்கலை டபுள் மடங்கு ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். திரும்ப சொல்லுங்கள்.
ஒயிட் சுகர் வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஆறு மாதத்துக்கு பிறகு ஒயிட் சுகரில் இருக்கிற அந்த சல்ஃபோரிக் டை ஆக்சைடு பார்த்திங்கன்னா அதிகமாகுது.
Sulphuric dioxide.
ஆமாம், அது வந்து உடலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்.
ம்.
ஒயிட் சுகர் நம்ம கரும்புலேருந்து தான் இந்த ஒயிட் சுகர்னு எடுக்கிறோம். கரும்புல என்னடா நல்லதாண்டா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
ம்.
கரும்புலேருந்து எடுக்கிற சர்க்கரை பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு, பனங்கற்கண்டு ஒயிட் சுகர் வந்து நாட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க.
நாட்டு சர்க்கரை.
அது ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த ப்ரௌன் கலரை குறைக்கணும், அந்த கலர் போகணுங்கிறதுக்காக அதில் நிறையா வந்து கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அதை வந்து ஒயிட்னர், அதாவது அந்த பாலிஷன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நிறைய கெமிக்கலை வந்து ஆட் பண்ணி நம்ம உடலை வந்து அதை ஆட் பண்ணி நம்மளை க்ளோஸ் பண்ண பார்க்குறாங்க.
ஆமாம். ஓ, அதுதான் ஒயிட் சுகராக இருக்குங்களா? பாலிஷ்.
அதனால் ஒயிட் சுகர் வந்து கம்மி பண்ணுறது வந்து கொ குறைச்சிங்க. அதே போல் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க, அவங்க மேலே நிறையா அக்கறையை பொழிஞ்சி உட்கார வச்சு சர்க்கரையை போட்டு அதிகமாக கொடுத்துறாதீங்க. அப்புறம் அதே டேஸ்ட்டில் அவங்க ஏங்கி அப்புறம் மயங்கி அதே வண்டியை வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதாக இருக்கும். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பை காலி ஆகி அதே வாய் காப்பாற்ற முடியல.
இலக்கம் மாற்றி மாற்றி சொல்லிட்டியே.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
காப்பாற்ற முடியலன்னு சொல்லுவோம், அதே வாய்.
ஆ ஓகே, கரெக்டாக சொல்லிட்டாரு. ஏதோ காப்பாற்றின குருவே, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க. அதனால் என்ன பண்ணுறோம், ஒயிட் சுகரை வந்து குறைச்சிங்க. அதே மாதிரி ஆ இப்போ நம்ம ஆமாம் ப்ளட்டில் இருக்கிறது நச்சுத்தன்மை வந்து அதிகமாக்குது.
குறைச்சிங்க. ம் சுத்தமாக.
ப்ளட்டில் இருக்கிற நச்சுத்தன்மை அதிகமாக வந்து வெளியேற்றது வந்து நம்மளுடைய கிட்னி, அதாவது சிறுநீரகம். அதை பார்த்துக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை.
ம்
சிறுநீரகத்தை ஒழுங்காக பார்த்துங்க. ஏன்னா நச்சுத்தன்மை அதிகமாகிறப்ப அது வழியாக தான் வெளியே போகும். அப்போ நச்சுத்தன்மை அதிகமாக அதிகமாக கிட்னியோட வேலையும் அதிகமாகுது.
ம்
நாளடைவில் என்ன ஆகும், கிட்னி பழுதடையும்.
ம்
ஊ மட்டும்தான், எதுவும் சொல்ல மாட்டீங்க, எடுத்துலாம் கொடுக்க மாட்டீங்க. நாங்களே எல்லாத்தையும் பேசிட்டு போயிடணும். இப்படியே கேமரா பிடிச்சிட்டு போகிறதுக்கு நிற்பீங்க.
கை வலி
சரி சிரிக்காதீங்க, எது சொன்னாலும் சிரிக்கிறீங்க.
கை வலி.
கை வலிக்குதா? கை வலிக்கட்டும், நான் பேசுகிறேன் மனு மனப்பாடம் பண்ணிட்டு. சரி ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இங்கே பாருங்கள், அவர் சொல்கிறதெல்லாம் அவரை பார்த்துட்டு இருக்காங்க, அவர் சிரிச்சிட்டே இருப்பார்.
சரி சரி சொல்லு.
என்னத்தில் விட்டேன், இதுதான் ஒரு ஃப்ளோவில் விடுங்கிறது. ஆமாம், கிட்னி வந்து நாளடைவில் வந்து பழுதாகிடும்.
ம்
அதனால் என்ன பண்ணுறேன், நீங்கள் ஒயிட் sugar கம்மி பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிங்க. நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் இருந்த அந்த நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, தேன், கருப்பட்டி வெல்லம் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒயிட் சுகரோட இருபது ரூபா தான் அதிகம் நாட்டு சர்க்கரை. நமக்கு உடம்பு உடம்பு முக்கியமாக இல்லை ஹாஸ்பிட்டல் முக்கியமா?
ம்
ரைட்டு தானே?
உடம்பு முக்கியமா ஆரோக்கியம் முக்கியமா?
அதாண்ணா, ஹாஸ்பிட்டல் முக்கியமாக ஆரோக்கியம் முக்கியமா?
ரெண்டும் ஒன்று தானே? ஆ ரெண்டும்.
நமக்கு ரெண்டுமா முக்கியம், ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆ ஓகே, ஓவராக சிரிக்காதீங்க, வியூவர்ஸ் டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம் சரி ஓகே.
அதனால் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒயிட் ஆரோக்கியம் நினச்சி ஒயிட் சுகரை கம்மி,
ஆரோக்கியம் தான் முக்கியம்னு நினச்சி அதனால் தவிர்த்து தவிர்த்து நாட்டு சர்க்கரையை
ஒன்றும் வரமாட்டுது, ஒயிட் சுகரை வந்து யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டு மாறுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணு. நம்ம உடம்ப.
உங் நம்ம தான் பார்த்துக்கணும். இவங்க வீட்டில் இருக்கிற நாட்டு சர்க்கரையை வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
நானும் நாளைக்கு நாட்டு சர்க்கரை வாங்க போகிறேன். இனிமேல் எங்கள் வீட்டில் இனிமேல் டெய்லியும் நாட்டு சர்க்கரை தான். எல்லோரும் வாங்க.
அதனால் நீங்களும் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கன்ட்டு உங்களை தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காத்தவராயன் இப்படிக்கு.
சம்பளம் வாங்கிட்டல?
ஆமாம், பாதி சம்பளம் கொடுத்துருக்காங்க போன மாதத்துக்குரியது.
ம் சொல்லு, வியூஸ் சொல்லு, இல்லை நம்ப மாட்டாங்க.
போன மாதத்துக்குரியதுன்னா டிசம்பர் மாதம், அதுக்குரிய பாதி சம்பளம் இப்போ தான் வந்திருக்கு.
ம்
அதுக்கே பாதி சம்பளம் தான் வந்திருக்கு. அது கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள்.
ஏன் முக்குறீங்க?
கை வலிக்குது, அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் அதான், அதாவது அந்த எலும்புக்கு இடையில் இருக்கிற அந்த பசைத்தன்மை இருக்குல்ல, அதை வந்து உறிஞ்சு எடுக்குதுன்னு சொல்கிறாங்க.
அதனால எனக்கு கை வலிக்குதோ?
அதனால தான் இருக்கணும்னு இந்த ஃபால்ட்டுன்னு நினைக்கிறேன். அதனால் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறத
கரெக்டாக சொல்லிட்டல, இனிமேல் நாட்டு சர்க்கரை தான். ஓகே, நான் நான் இனிமேல் நான்
வியூவர்ஸ் கொஞ்சம் வந்து ஒயிட் சுகரை யூஸ் பண்ணுறது கம்மி பண்ணிங்க. இது என்னுடைய வேண்டுகோள்.
நம்ம உடம்ப ஓகே.
நம்ம தான் பார்த்துக்கணும். இவர் உடம்பை போயிட்டு ஹாஸ்பிட்டல் இப்போ பார்க்கணும், என்னன்னு தெரியல, கிறுகிறுன்னு வருதான் டெரஸ்லேருந்து பார்த்தா.
ஆமாம், Thanks to all viewers.
ம்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ண.